வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். என் வீடியோவுக்கு புதுசாக யாராவது வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நம்ம வண்டி வேலை பார்த்தேன்னு சொல்லி வேலை பார்த்தேன்ல, நம்ம வண்டி வேலை பார்த்தேன்ல கூவத்தூர், அங்கே தான் வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னாலே தெரியும் பாருங்கள், கூவத்தூர் டிங்கர் செட்டு தான் வந்திருக்கேன் பாருங்கள். எவ்வளோ வண்டி நிற்கிதுன்னு சொல்லி பாருங்கள். இந்த பக்கம் நிற்கிது, இந்த பக்கம் நிற்கிது பாருங்கள். எவ்வளோ 1 2 3 4 வண்டி நிற்கிதா? இந்த பக்கம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எல்லாமே வண்டி திங்கிற வேலைக்கு வந்து நிற்கிது. பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. பாருங்கள் எத்தனை வண்டி வண்டி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனை வண்டி நிற்கிதுன்னு சொல்லி பாருங்கள். இங்கே இதில் ஒரு வண்டி நிற்கிதா, இங்கே ஒரு வண்டி நிற்கிதா, இங்கே ஒரு வண்டி நிற்கிதா பாருங்கள். எல்லாமே அவன்கிட்ட வேலைக்கு தான் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். இந்த டிங்கர் செட்டு வேலை எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா இல்லையா? வண்டி வந்து ஏகப்பட்ட வண்டி நிற்கிது. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், ஏகப்பட்ட வண்டி நிற்கிது. எவ்வளோ வண்டி வேலைக்கு நிற்கிதுன்னு சொல்லி பார்த்தீங்களா பாருங்கள். பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு வந்து வந்து இது வந்து இப்போ எதனால் இப்படி வண்டி நிறைய லேட்டாகி நிற்கிதுன்னு சொல்லி சொன்னால் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அவருக்கு வந்து கொஞ்சம் கை உடஞ்சிச்சு அவனுக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்கிற பசங்க 2 பசங்க தான் வேலை செய்கிறாங்க. அதனால தான் வண்டி கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது வேலை. இல்லைன்னா ஸ்பீடாக வேலையெல்லாம் முடிச்சு கொடுப்பாரு. அவனுக்கு கை உடஞ்சதால் 2 பசங்க தான் வேலை செய்கிறாங்க. அப்போ அதனால் கொஞ்சம் வேலை இதாக தான் இருக்குது. அவனுக்கு கை சரியாகும் வரைக்கும் வேலை ஸ்லோவாக தான் இருக்கும். சரி, ஓகே, நீங்கள் இதை பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள்.
கார்த்தி டிங்கரை வந்து பார்க்க வர்றதுக்காக தான் வந்தேன். வந்தவரை பார்த்த வச்ச சரி கையோட நம்ம கீழேயும் ஒரு டாக்கா அடிக்கிற வேலை இருந்தது. சரி அதையும் கையோட முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவன் சரி வேலை செய்கிற பையன்கிட்ட சொன்னா போல் அதை டாக்கா அடிச்சு விட்றா அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அந்த பையன் சாகுல் பையன் தான் கீழே பற்ற வைக்கிறா போல். ஆர்க்கு வெல்டிங்கில் தான் வைக்கிறாங்க. கேஸ் வெல்டிங்கில் இல்லை நாங்கள் ஆர்க்கு வெல்டிங்கில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆர்க்கு வெல்டிங்கில் வச்சுட்டு இருக்காரு. கார்த்தி வந்து பண்ணல. ஏன்னா அவனுக்கு கை ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ரைட் சைடு கை வந்து கீழே விழுந்த உடஞ்சிச்சு. அப்போ அதனால் ஆப்ரேஷன் பண்ணி இப்போ ஒரு மாதம் அப்போ அதனால் வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பையன் தான் வேலை செய்கிறான். சரி நம்ம அவனை பார்க்க வந்தது சரி அதோட கையோட நம்ம வண்டியையும் பற்ற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சரி பற்ற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பையன்கிட்ட சொல்லி பற்ற வச்சுட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னாலே தெரியும். சரி ஓகே மக்களே, இந்த வீடியோ வந்து நீங்கள் தொடர்ந்து பாருங்கள்.
ஒரு ராடு மட்டும் எடுத்து கொடுங்க.
Yeah.
நம்ம வண்டி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, நான் இங்கே கூவத்தூர் வந்தேன்னு சொன்னேன்ல, வந்து இங்கே வந்து பற்ற வச்சாச்சு. வண்டி அந்த கீழே பற்ற வைக்கணும்னு சொன்னேன்ல, அது வந்து பற்ற வச்சு முடிஞ்சுது. அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இவன் தான் பற்ற வச்சான், அந்த பையன் தான் பற்ற வச்சான். வேலை முடிஞ்சுது. சரி, ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களால் உடனுடனே பார்க்க முடியும். சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி, பாய். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.